Hi friends, welcome to Appa's Kitchen. அதிராம்பட்டினத்தில் செய்யக்கூடிய பலகாரம்ல இன்னைக்கு ஒரு ஃபேமஸான பலகாரம் பார்க்கலாம். இந்த பலகாரம் ரொம்பவே எல்லாருக்கும் பிடிக்கும். ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சே செய்யக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா பணியாரக்கல், குழிப்பணியாரம் மாதிரியே இருக்கும். குழிப்பணியாரம் மாதிரியே உள்ளதில் டிசைன் இருக்கும், ஒவ்வொரு ஷேப் இருக்கும், மீன் மாதிரி, சிப்பி மாதிரி, எல்லா மாதிரியும் இருக்கும். இது நான் வந்து நாகூரில் வாங்கினது. இதோட கல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தட்டையாக இருக்கும். இதில் நம்ம செய்யும்போது சின்ன சின்னதாக இருக்கும். அதே இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழிவாகவே இருக்கும். இதுவும் பூ டிசைன்லாம் இருக்குது. இந்த பணியாரக்கல் வந்து நான் வந்து pattukkottai யில் வாங்கினேன். இது புதுக்கல். இப்போ நான் வந்து இந்த பணியாரக்கல்லில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். நாம் இன்னைக்கு செய்ய போகிற பூவடைக்கு மூணு முட்டை எடுத்திருக்கேன். மூணு முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கலாம். முட்டையை இந்த அளவுக்கு லேசாக பீட் பண்ணும்போதே இதில் வந்து சீனி சேர்த்துறணும். நான் வந்து சீனி எடுத்திருக்கேன். சீனி வந்து பொடிலாம் பண்ணலை, அப்படியே தான் சேர்க்க போகிறேன். மூணு முட்டைக்கு முந்நூறு கிராம் சீனி எடுத்திருக்கேன். சீனியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா பீட்டர் போட்டு பீட் பண்ணிக்கலாம். முட்டையும் சீனியும் பீட் பண்ணியாச்சு. கால் டீஸ்பூனு ஆப்பச்சோடா சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் தூளுக்கு பதிலாக வெனிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டையும் சீனியும் பீட் பண்ணியாச்சு. இதில் மாவு சேர்க்கணும். மாவு சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அடுப்பு ஆன் பண்ணி கல் பணியாரக்கல்லை சூடுபடுத்திக்கலாம். இந்த பணியாரக்கல் வைக்கிறதுன்னு வந்து எப்போதுமே நம்ம வந்து சின்ன அடுப்பில் தான் வைக்கணும். மீடியம் சைஸ் அடுப்பில் கூட வைக்கக்கூடாது. பணியாரக்கல் மூடியையும் நம்ம சூடு காட்டணும். நான் அதையும் இன்னொரு அடுப்பில் வச்சுக்கிறேன். கண்டிப்பாக பணியாரக்கல் சூடு பண்ணும்போது பணியாரக்கல்லோட மூடியையும் நம்ம சூடு காட்டணும். நல்ல ஹை ஹீட்டில் தான் வச்சுருக்கணும். அது சூடு வர்ற நேரத்தில் நம்ம மாவு சேர்த்துடலாம். மாவு மொத்தமாக போடக்கூடாது, கீழே போய் தேங்கிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா பீட் பண்ண வேண்டாம், மிக்ஸ் பண்ணாலே போதும்.
நான் வந்து இடியப்ப மாவு எடுத்திருக்கேன், வறுத்த இடியப்ப மாவு. சப்போஸ் உங்ககிட்ட மாவு வறுத்தது இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் கடையில் இடியப்ப மாவு வாங்கிட்டு கூட வெறும் கடாயில் போட்டு லேசாக வறுத்து சூடுபடுத்தி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம பீட் பண்ணிக்கலாம். poovadai மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம poovadai ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். poovadai சட்டி சூடு காட்டிட்டேன். இதில் நான் நெய் சேர்க்க போகிறேன். நெய் சேர்த்தாதான் நமக்கு வந்து poovadai ஒட்டாமல் வரும். poovadai மாவு இந்த அளவுக்கு தான் இருக்கணும், இந்த பதமாக இருக்கணும். பாருங்க, மாவோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். இப்போ ஒரு கரண்டி எடுத்துட்டு ஊற்றலாம். ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, குழியில் கொஞ்சம் கேப் விட்டு தான் ஊற்றணும். அடுப்பை வந்து சிம் பண்ணிடுங்க. poovadai சட்டி நம்ம சூடு காட்டும் போது ஹையில் வச்சு சூடு காட்டணும். அதே நம்ம ஊற்றும் போது அடுப்பை ஃபுல்லாக சிம் பண்ணிடணும். எடுத்த உடனேயும் நடுவில் உள்ள குழியில் ஊற்றக்கூடாது, சுற்றியில் உள்ள குழியில் ஊற்றிட்டு தான் நடுவில் உள்ள குழியில் ஊற்றணும். இப்போ இந்த மூடியை நம்ம எடுத்து இது மேலே வச்சிடலாம். ஒரு த்ரீ மினிட்ஸில் குக் ஆகிடும். த்ரீ மினிட்ஸில் வெந்துடும் poovadai. அது வரையில் வெயிட் பண்ணலாம். இப்போ poovadai ரெடி ஆயிருக்கும். ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு செட்டு poovadai செஞ்சுட்டேன். இருக்கிற மாவை மீதி எல்லாத்தையும் ஊற்றிட்டு நான் காட்டுறேன். இப்போ Adirampattinam special poovadai ready ஆயிடுச்சு. உங்ககிட்ட இந்த பணியாரக்கல் இருந்ததுன்னா அதில் செய்யுங்க. சப்போஸ் உங்ககிட்ட பணியாரக்கல் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் குழி பணியாரக்கல்ல கூட செய்யலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.